ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீமாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். vasantha navarathri இனிதே தொடங்க இருக்கிறது. லலிதா பரமேஸ்வரிக்கு உரிய அற்புதமான இந்த நவராத்திரி பெருவிழாவிலே அம்பாளுக்கு என்னென்ன நிவேதனங்கள் செய்து வழிபடலாம் அப்படிங்கிறத இன்றைய தினம் பதிவில் சிந்திக்கலாம். லலிதா சஹஸ்ரநாமத்திலே அம்பாளுக்கு என்னென்ன நைவேத்தியங்கள் ரொம்ப சிறப்பானது, ரொம்ப விசேஷமானதுன்னு வசன்யாதி வாக்தேவதைகளே தன்னுடைய திருவாக்காலே அம்பிகையை ஆராதித்திருக்கிறார்கள். அதை அடிப்படையாக கொண்டு வரக்கூடிய இந்த vasantha navarathri புண்ணிய காலங்களில் யாரால் என்னென்ன இதில் வரக்கூடிய நைவேத்தியங்கள் செய்ய முடியுமோ அதை செய்து அம்பாளுக்கு சஹஸ்ரநாம அர்ச்சனை செய்து நிவேதனம் செய்து அதை நாம் பிரசாதமாக ஏற்றுக்கொள்ளுகிற போது அது நமக்கும் பலவிதமான நற்பலன்களை கொடுக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. என்னென்ன பிரசாதங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முன்னூற்றி முப்பதாவது திருநாமம் காதம்பரி பிரியா அப்படின்னு அம்பாளை ஆராதிக்கிறார்கள். உயர்ந்த மதுவில் பிரியம் உள்ளவள் அம்பிகை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ அம்பாளுக்கு தேன் ரொம்ப விசேஷமானது. அதனால் சுத்தமான தேன் அம்பாளுக்கு நிவேதனம் செய்யலாம். அடுத்து நானூற்றி எண்பதாவது திருநாமம் பாயசான்ன பிரியா, பாயசான்னத்தில் பிரியமுள்ளவள் அப்படின்னு ஆராதிக்கிறார்கள். இதை பாயசான்னம் எப்படி செய்யணும்னா அரிசியில் செய்யக்கூடிய பாயசம். நம்ம வழக்கமாக பருப்பு பாயசம் செய்வோம், இல்லை ஜவ்வரிசியில் சேமியாவில் போட்டு செய்வோம் இல்லையா, அந்த பாயாசம் கிடையாது. பச்சரிசியால் செய்யக்கூடிய பாயசம். அந்த பாயசான்னத்திலே பிரியமுள்ளவள் அம்பிகை. பால்லையே அரிசியை வேக வச்சு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான prasatham இது. அம்பாளுக்கு ரொம்ப விசேஷமானது. ஆனால் அம்பாளை பாயசான்ன பிரியா அப்படின்னு வசின்யாதி வாக்தேவதைகள் ஆராதிக்கிறார்கள். இது வந்து ரசதாதுவை வளர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான உணவு. இந்த பிரசாதத்தை நாம் அம்பாளுக்கு நிவேதனம் செய்து சாப்பிடுகிற போது நம்ம உடம்புல நல்ல மாற்றம், ரசம் அப்படிங்கிற அந்த தாதுவை வளர்க்கக்கூடிய உணவு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து நானூற்றி தொண்ணூற்றி இரண்டாவது திருநாமம் ஸ்னிக்தௌ தனப்பிரியா அப்படிங்கிற திருநாமம். நெய் கலந்த அன்னத்திலே பிரியமுள்ளவள் அம்பிகை அப்படின்னு சொல்கிறாங்க. சுத்தான்னத்துலேயும் நாம் நெய் சேர்ப்போம், சக்கரை பொங்கல்லையும் நாம் அம்பாளுக்கு நெய் சேர்ப்போம். அப்போ நெய் கலந்த அன்னத்தை அம்பாளுக்கு நிவேதனம் செய்கிறது ரொம்ப விசேஷமானது. இது வந்து ரத்தத்தை வளர்க்கக்கூடிய சக்தி உள்ள ஒரு உணவு. ரத்தத்திலிருந்து மாம்ச தாது தோன்றுவதற்காக ரத்தத்துக்கு சாரத்தை தரக்கூடிய உணவு. அப்போ இதை அம்பாளுக்கு நிவேதனம் செய்து நாம் எடுத்துக்கொள்ளுகிற போது நமக்கு நற்பலன்கள் கிடைக்கும். அடுத்து ஐநூற்றி ஒன்றாவது திருநாமம் குடான்ன பிரீத மானசா.
வெல்லம் கலந்த அன்னத்தால் மன திருப்தி அடைகிறாள் அம்பிகை அப்படின்னு சொல்கிறாங்க. வெல்லம் கலந்த உணவு எது? sakaraipongal. நாம் கலோக்கியலாக சக்கரை பொங்கல்னு சொல்லுவோம். நம்ம என்ன சேர்ப்போம்? வெல்லம் சேர்ந்து செய்வோம் இல்லையா, அந்த sakaraipongal. அது அம்பாளுக்கு ரொம்ப விசேஷம். அடுத்து ஐநூற்றி பன்னிரெண்டாவது திருநாமம் தத்யன்னா சக்த ஹிருதயா. தயிரான்னத்திலே அதிக விருப்பம் உள்ளவள் அம்பிகை. அம்பாளுக்கு தயிர் சாதமும் ரொம்ப விசேஷம். அதுவும் நாம் இந்த வசந்த நவராத்திரியில் நிவேதனம் செய்யலாம். அடுத்து ஐநூற்றி பத்தொன்பதாவது திருநாமம் முத்கௌதனா சக்த சித்தா அப்படிங்கிற திருநாமம். பயறு தானியத்தை முக்கியமாக கொண்ட அன்னத்தில் பிரியமுள்ளவள் அப்படின்னு சொல்கிறாங்க. வெண்பொங்கல், சக்கரை பொங்கலில் கூட நாம் என்ன பண்ணுவோம்? பச்சை பயிரை வறுத்து அதை சேர்த்து அம்பாளுக்கு செய்வோம் இல்லையா? அப்போ அந்த பயிர் வந்து சேர்த்திருக்கக்கூடிய அதை ரொம்ப விசேஷமாக அம்பாளுக்கு நிவேதனம் செய்யலாம். வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கலில் பருப்பு பருப்பு வறுத்து நாம் போட்டு செய்வோம் இல்லையா, அதுதான் அது முத்கௌதனா சக்த சித்தா. சில பேர் வந்து பாசி பருப்பில் சாதம் கூட செய்வாங்க, அதுவும் நிவேதனம் பண்ணலாம். அதில் பயிர் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கணும். அடுத்தது ஐநூற்றி இருபத்தி ஆறாவது திருநாமம் ஹரித்ராநைக்க ரசிகா அப்படிங்கிற திருநாமம். மஞ்சள் கலந்த அல்லது மஞ்சள் நிறமான அன்னத்தை ரசிப்பவளா அம்பாள். அப்போது மஞ்சள் கலந்த அன்னம் எது? எலுமிச்சை சாதம், புளி சாதத்தெல்லாம் நம்ம மஞ்சள் கலப்போம் இல்லையா? புளி சாதத்தை விட மஞ் எலுமிச்சை சாதத்தில் நல்லா அந்த மஞ்சள் கலர் நல்லாவே இருக்கும். அதை அம்பாளுக்கு நிவேதனம் பண்ணலாம். ஹரித்ரா நைக்க ரசிகா, மஞ்சள் கலந்த சாதம் அம்பாளுக்கு ரொம்ப விசேஷம். அடுத்து ஐநூற்றி முப்பத்தி மூன்றாவது திருநாமத்தில் சொல்கிறாங்க சர்வோதன பிரீத சித்தா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்ததெல்லாம் விசேஷமாக இருந்தாலும் கடைசி அவங்களே சொல்லிட்டாங்க, எதுவாக இருந்தாலும் பக்தியோடு அம்பிகைக்கு சமர்ப்பிக்கக்கூடிய அனைத்து அன்னங்களுமே விசேஷம்தான்னு அவங்களே சொல்கிறாங்க. எல்லா விதமான அன்னங்களாலும் பிரீதி அடையும் மனதை உடையவள் அம்பிகை அப்படின்னு சர்வோதன பிரீத சித்தா. இந்த prasatham தான் இல்லை, மற்றும் இருக்கக்கூடிய அன்போடு பக்தியோடு நாம் செய்யக்கூடிய எல்லா விதமான அன்னங்களாலும் செய்யக்கூடிய பிரசாதத்தை அம்பாளுக்கு நிவேதனம் செய்கிற போதும் அம்பிகை பிரீதி அடைகிறாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இது இல்லாமல் நம்ம பானகம் செய்யலாம். அதே மாதிரி உளுந்து, உளுந்தால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய வடை ஆஞ்சநேயருக்கு செய்வோம் இல்லையா, தட்டை வடை, அந்த வடையும் செஞ்சு அம்பாளுக்கு நிவேதனம் செய்யலாம். அது ரொம்ப விசேஷமானது. பானகம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நீர் மோர், இளநீர் இது நிவேதனம் பண்ணலாம். பழங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா செவ்வாழை, பேரிச்சம்பழம், பன்னீர் திராட்சை, மாதுளம்பழம் இதெல்லாம் அம்பிகைக்கு ரொம்ப விசேஷமான உணவுகள் தான். இதையெல்லாம் தேவிக்கு தூய அன்போடு நாம் இந்த vasantha navarathri புண்ணிய காலங்களிலே அபிராமி அந்தாதி, Lalitha sahasranamam, லலிதா நவரத்ன மாலைன்னு நம்மால் என்ன முடியுதோ அந்த பாராயணங்களை செய்து தேவிக்கு நிவேதனமாக செய்துவிட்டு பல பேருக்கு நாமும் அதை கொடுத்து நாமும் அந்த பிரசாதங்களை ஏற்றுக்கொள்ளுகிற போது அம்பிகை மனம் மகிழ்ந்து நமக்கு எல்லா நலன்களையும் வளங்களையும் கொடுப்பாள். இந்த vasantha navarathri அனைவருக்கும் மிகவும் சிறப்பாக அமைய அடியேனும் அம்பிகையை பிரார்த்தனை செய்து கொண்டு அமைகிறேன். ஜெய ஜெய காமாட்சி. நன்றி, வணக்கம். ஸ்ரீமாத்ரே நமக.